வணக்கம். நாம இப்போ இருக்கிறது எறையூர். இது நான் பிறந்து வளர்ந்த ஒரு ஊர். இப்போ ஒரு காட்டு பகுதியில் நான் இருந்துட்டு இருக்கிறேன். இந்த காடுக்கும் எனக்கும் மிக நீண்ட நெடிய ஒரு உறவு இருக்குது. ஏன் அப்படின்னா, நாங்கள் பள்ளி படிக்கிற காலங்களில் நாங்கள் நண்பர்கள்லாம் சேர்ந்து ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் கூட்டாஞ்சோறு ஆக்கிறதுக்காக இந்த பகுதிக்கு நாங்கள் வருவோம். வரும்பொழுது இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த காட்டு பகுதியில் கிடைக்கிற இந்த சுள்ளிகள், விறகு சுள்ளிகள்லாம் எடுத்து பொறுக்கி எல்லாரும் கொண்டு வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய்லாம் கொண்டு வந்து போட்டு பானையில் பொங்கி இங்கேயே இருந்து இங்கே இருக்கிற இலையை பறித்து அதுலேயே வச்சு நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம். பக்கத்தில் ஒரு பெரிய ஏரி இருக்குது, அங்கே தான் நாங்கள் போய் குளிப்போம், அங்கே தான் துணியெல்லாம் துவைப்போம். இயற்கை சார்ந்து, மண் சார்ந்து, பண்பாடு சார்ந்து ஒரு கலாச்சார நிகழ்வு மாதிரி அது எங்களுக்கு எங்களுக்குள்ளே இருந்துச்சு. இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு இப்போ நான் ஒரு முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் கழித்து இந்த இடத்துக்கு வரும்பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஒரு முப்பத்தி எனக்கு முப்பத்தோரு வயசு, முப்பத்தொம்போது வயசு ஆகுது. நான் பள்ளி படித்த காலத்துக்கு பிற்பாடு இந்த இடத்துக்கு வரும்போது அவ்வளோ மகிழ்ச்சி. குறிப்பாக இன்னைக்கு ஒரு மருத்துவத்தை பற்றி நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த இந்த காடு இயற்கையான ஒரு வளம் நிறைந்த ஒரு பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆவாரம் பூ இருக்குது. இன்னைக்கு உலகமே பெரிய நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டு சர்க்கரை நோய். இந்த சர்க்கரை நோய்க்கு இயற்கை நிவாரணம் அப்படின்னா இந்த ஆவாரம் பூ தான். சித்த மருத்துவ குறிப்பின்படி இந்த ஆவாரம் பூ தான். இப்போ இந்த இது வந்து இப்போ நம்ம ஒரு கிராமத்தில் இருக்கிறதால இது சாதாரணமாக எனக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் நீ பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்குது, அந்த பக்கம் இருக்குது, இந்த ப இந்த இங்கே இருக்கு பாருங்க, இந்த இங்கே இருக்குது, பின்னாடி பாருங்க. அப்போ இயற்கை சார்ந்து இருக்கிற மண்ணுல நாம் அந்த கிராமத்து வாழ்க்கையில எல்லாமே சுத்தமான தண்ணி, சுத்தமான காத்து. நான் டெல்லியில இருக்கிறதால நான் டெல்லியிலேருந்து லாஸ்ட் நாள் நான் டெல்லியிலேருந்து கிளம்பும்போது நானூற்றி அறுபத்தி நாலு பொல்யூஷன் லெவல், சுத்தமான காற்று. நான் அதுக்காக தான் அந்த காட்டுக்குள்ளேயே வந்தேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் மூச்சு நம்ம ஆசுவாசப்படுத்திக்கலாம், கொஞ்சம் நம்ம சுவாசம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் நல்லா பிரீத் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த சத்தம் இருக்குதுல்ல, பறவைகள் சத்தம் கேட்குது, இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆடு மேயுது. இதெல்லாம் எனக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த காட்சியை நான் பார்க்குறேன். அதனால நம்ம மண்ணுக்கு நம்ம திரும்பி திரும்பி வருகின்ற பொழுது எங்கெல்லாம் நாம் இருந்தோமோ அந்த நினைவுகள் நம்மை மீளுருவாக்கம் செய்யும். நீங்களும் இது போன்ற இடங்களுக்கு பயணம் பண்ணுங்க. குறிப்பா நீங்கள் பிறந்து வாழ்ந்து வளர்ந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அதை விட சுத்தமான காத்து, நல்ல மண், நல்ல மனிதர்கள், இயற்கை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நினைவுகள் வரும். அந்த நினைவுகள் வந்து நம்மை பலப்படுத்தும், நம்மை வளப்படுத்தும், நமக்கு நிறைய உற்சாகத்தை கொடுக்கும். ஆண்டினுடைய இறுதி நாட்கள்ல இந்த இடத்துக்கு வரும்பொழுது எனக்கு ஒரு புத்துயிர் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா இந்த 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 இலைக்கு எனக்கு ஒரு மிக நெடிய தொடர்பு இருக்குது. இந்த இலை வந்து நீலகிரி, என்ன என்ன இலை சொல்லணுமா, தைலம் இலைன்னு சொல்லுவோம்.
தைலம்.
இந்த இலை என்னன்னா எங்களுக்கு சளியெல்லாம் ரொம்ப பிடிச்சிக்கிச்சுன்னா இது ஒன்றும் இல்லை, இது போய் காட்டில் பறிச்சுட்டு வான்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மா. அதை பறிச்சுட்டு வந்து ஒரு பானையில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதில் நாங்கள் ஸ்டீம் எடுக்கிறப்ப ஆவி ஆவி பிடிக்கிறப்ப அதுலேருந்து வர்ற தண்ணிகள்லாம் எங்களுக்கு கெட்ட நீர்லாம் வெளியேறி எங்களுக்கு ஒரு புத்துணர்வு கொடுக்கும். இதெல்லாம் ஏன்னா இயற்கை சார்ந்த விஷயம் இது. இப்போ நம்ம கேப்சூல் வாங்கி மெடிக்கலில் வாங்கி போடுறோம்ல, அதெல்லாம் இல்லை. இந்த இலையில ஒரு ரெண்டு இலை ஒரு ரெண்டு கொத்து மூணு கொத்து பறித்து தண்ணியில் போட்டு அதை நாங்கள் ஆவி பிடிக்கிறப்ப எனக்கு அவ்வளோ, ஏன்னா சுத்தமான இலை, இயற்கை சார்ந்த விஷயம், இதில் எந்த ஒரு கெமிக்கலுமே கிடையாது. இப்போ நம்ம மண்ணுக்கு வரும்பொழுது இவ்வளோ விஷயங்கள் நமக்கு இருக்குது, இவ்வளோ செய்திகள் நமக்கு இருக்குது. நான் அதனால தான் மெனக்கெட்டு நம்ம இன்னைக்கு போயிட்டே வரணும். அப்படி ஒரு நிசப்தமான ஒரு அமைதி. இங்க பாருங்க, எந்த சவுண்டும் கிடையாது. பறவைகள் சத்தம், சின்ன சின்ன வண்டுகளுடைய சத்தம் தான் கேட்டுட்டு இருக்குது. இந்த பூவு, இந்த மண், இந்த காற்று, இதெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம். எங்கள் ஊர் காட்டில் மணி இப்போ சாயந்தரம் அஞ்சே முக்கா, ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்குது. அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்துட்ருக்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் சுத்தமான காற்று, சுத்தமான ஒரு பகுதி, இயற்கை சார்ந்த பகுதி, மண் சார்ந்த பகுதி. இந்த இடத்துக்கு வரும்போது நமக்கு ஒரு ஒரு தெம்பு, ஒரு ஆத்ம திருப்தி. இதெல்லாம் நம்ம எங்கே பார்க்க முடியும்? உங்களுக்கும் இது போன்ற நிறைய அனுபவங்கள் இருக்கும். நீங்களும் உங்கள் மண்ணுக்கு போனீங்கன்னா இந்த மாதிரி சில காட்சிகளை மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். எல்லாருக்கும் நன்றி. மண் மக்கள் நம்மோடு என்றும் நீடித்திருப்பார்கள். நன்றி, வணக்கம்.